அப்படியே செத்து போயிடுறேன்.
நான் உண்மையை சொல்லிடுறேம்மா.
ம்?
வேணாம் வேணாம், நீயே சாப்பிடு.
ம்.
சுள்ளான் சொல்ல போகும் உண்மை.
சிந்துவும் சிவாவும் வந்து ஒன்றா ஜாலியாக பேசிகிட்டு இருக்கதை மகாவை பார்த்து செமையாக வயிறு எறிகிறாங்க. இருடி, கொஞ்ச நேரத்தில் வந்து உன்னோட கதை முடிய தான் போகுது, அதுக்கப்புறம் வந்து என் பையன்கிட்ட நீ எப்படி வந்து கொஞ்சம் கொலை வர அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தானே போகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸ்னேகா இந்த பக்கம் வந்து சுலனை வந்து கூட்டிட்டு கார்லேருந்து இறங்குறாங்க. அப்போ சுலன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, அப்படியே வந்து நீ நடந்த விஷயத்த வந்து நீ வந்து சொல்லணும், இல்லைனா வந்து உன் அம்மா உயிருக்கு வந்து ஆபத்து, நீங்கள் உண்மையை சொன்னால் தான் வந்து அங்கே வந்து உங்கள் அம்மாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. தூரத்தில் வந்து ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா சிந்துவும் சிவாவும் வந்து ஒன்றா சந்தோஷமாக இருக்கிறத வந்து பார்த்து செம்மையாக வந்து காண்டாகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகா வந்து சுலனை கூட்டிகிட்டு வந்து பார்த்தது வந்து நம்ம சிந்து குடும்பத்தில் எல்லாருமே வந்து செம்ம ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்னேகா சொல்கிறாங்க, இது மாதிரி வந்து தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டு இவ வந்து சிவா தான் கட்டினான்னு சொல்லிட்டு இவ போய் நாடகம் ஆடுறா, இந்த உண்மையை வந்து இந்த பையன்கிட்டே கேளுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ சொல்லுடா அப்படின்றாங்க. அந்த பையன் வந்து திருத்துன்னு முழிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து சிவா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகாவுக்கு வந்து இது பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு நீ வந்து இவனை கூட்டிகிட்டு வந்து நீ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க ஸ்னேகா, இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இது எங்கள் குடும்ப விஷயம், நீ ஏன் தலையிடுற அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அன்னபூர்ணி வந்து இருடா அவன் சொல்லிட்டான் அந்த பையன் என்ன சொல்ல வரான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்ல வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இது மாதிரி சொன்னால் தான் வந்து எங்கள் அம்மாவை காப்பாற்றுவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து அந்த உண்மையை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது கேட்டு வந்து மகா வந்து அக்கா அந்த பையன் தான் உண்மையை சொல்லிட்டான்லக்கா, இதுக்கப்புறம் வந்து நீ இவளை ஏன் இந்த வீட்டில் வச்சுட்ருக்கீங்களா, இவளை வந்து தெத்தி அனுப்புங்க அக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் ட்விஸ்டே வந்து நம்ம சிவா தான் சிந்துக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இது போல் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.